மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்திலே, நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் என்று வேத பகுதியிலே இப்படியாய் சொல்லப்பட்டுள்ளது. நாம் வாழ்கிற காலங்கள் கொஞ்ச காலம் மாத்திரமே. இந்த கொஞ்ச காலத்திலே நாம் எந்த நாட்களிலே, எந்த நாளிலே, எந்த நேரத்திலே கர்த்தரிடத்திலே சேருவோம் என்பதில் நமக்கு தெரியாது. ஆகையாலே எப்பொழுதும் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அவர் மனுஷகுமாரனாக இந்த பூமியில் வாழ்ந்து வரும்பொழுது, அவர் மறுபடியும் வரும்பொழுது மனுஷகுமாரனாகவே தம்மை வெளிப்படுத்தி நமக்கு சொல்லியிருக்கிறார். பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். வழியே வழி சீக்கிரமாய் என்னுடைய வருகை நாட்கள் வரும் என்பதை நினைத்து பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். கிருபையினாலும் வல்லமையினாலும் உங்களை நீங்களே முடிசூட்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக சாட்சி உள்ளவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து காட்டுங்கள். நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து பரிசுத்தமுள்ள ஆவியினாலே நிரப்பப்பட்டு நாம் வாழ்ந்து வரும் காலங்களிலே கர்த்தர் நம்மை முன்குறித்து அவருடைய ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயரை பதிக வைத்து இயேசுவின் நாமத்தினாலே நம்மையும் நம்ம அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அனைவரையும் அவருடைய வருகையிலே சேர்த்து கொள்வார். அதனாலே எப்பொழுதும் நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாய் இருக்கிறது. உலகம் முழுவதையும் மனுஷன் ஆய ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் லாபம் ஒன்றுமில்லை என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. ஆகையாலே நாம் மரிக்கும் காலங்களிலே நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. நாம் நம்முடைய இருதயத்தின் நோக்கமெல்லாம் அவருடைய வருகையினாலே எதிர்நோக்கி இருக்க வேண்டும் என்று நாம் எப்பொழுதும் நினைத்து வாழ வேண்டும். கிருபையினாலும் வல்லமையினாலும் நம்மளை நிரப்பி காத்து ரட்சித்துக் கொள்வாராக. ஆமேன். எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள் என்று சொன்ன வார்த்தை நம் அதில் மனதிலே பதிய வைத்து அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த பூமியிலே நாம் சாட்சிகளாயிருப்போம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.